Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான chicken gravy தான் பார்க்க போகிறோம்.
கிரேவி சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஆஃப் கேஜி chicken எடுத்து நல்லா த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம லெக் பீஸை சேர்க்கும்போது அப்படியே சேர்க்காம லைட்டாக கீரல் விட்ட மாதிரி சேர்த்தனா அதில் மசாலாலாம் போய் சூப்பராக இருக்கும். கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கறியை நல்லா தயிரில் ஊற வைக்கும்போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும் கறி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். லாஸ்ட்டாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு தேர்ட்டின் மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கிராம்பு சேர்த்துக்கிறேன். கூடவே பொடியாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கறியை ஊற வைக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருப்போம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம தக்காளியெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே பத்து இல்லைன்னா பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டு நம்ம வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயெல்லாம் நம்மளுக்கு பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா மூணு நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும்.
இப்போது மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிருக்கு. இப்போ நம்ம கறி சேர்த்துக்கலாம்.
நம்ம ஊற வச்சுருக்க கறியை இப்போ சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஊற வைக்கும்போது உப்பு சேர்த்துருப்போம். இப்போ பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்ம டென் மினிட்ஸ்க்கு அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு. இப்போது லாஸ்ட்டாக ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம லாஸ்ட்டாக கரம் மசாலா லாஸ்ட்டாக சேர்க்கும்போது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். கிரேவியோட வாசனையும் சூப்பராக இருக்கும். நம்ம கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம குக் பண்ணாலே போதும், சூப்பராக வெந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்குன்னு. நல்லா கறியும் சூப்பராக வெந்திருக்கு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுல் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான சிக்கன் கிரேவி ரெடி. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். Bye bye.